ஏ பாட்டி, வெளிநாட்டுக்கு எங்க அக்கா காரி டிக்கெட் எடுத்து அனுப்பி விட்டுட்டான்னு ரொம்ப சாலியா இருக்கீங்க போல இருக்க. என்ன ஒரே வழியா முப்பத்தெட்டு பல்லும் ஒன்னா தெரியுது போல இருக்க.
யாட்டி சூழிக்குட்டி, இப்படி வாட்டி மேலே ஏறி உக்காரு. ம் யாட்டி இந்த பாட்டிக்கு மாட்டி உன் அக்கா காரி டிக்கெட் எடுத்து அனுப்பியிருக்கிறா.
அட ஆமா பாட்டி, பாரினுக்கு போனா எவ்வளவு இடம் இருக்கு தெரியுமா நம்ம சுத்தி பார்க்கிறதுக்கு. செம்ம ஜாலியா இருக்கும். அங்க உள்ள சாக்லேட், புது புது Dress, watch, laptop எவ்வளவு சூப்பரா இருக்கும் தெரியுமா? உங்களுக்கு என்ன தெரிய போகுது? எப்ப பார்த்தாலும் இந்த ஆயாங்க கூட உக்காந்துக்கிட்டு நல்லா கதை அடிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பீங்க.
அடி கிறுக்குச்சி, என்னை என்ன நினச்ச? நான் போய் அவ்வளோ கூட கடை வாசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உனக்கு எனக்கு அம்மாவெல்லாம் இருக்குற. ம் எனவும் வீட்டில் இருந்தாக்கா கடுப்பாக இருக்கும்டி சூலி. அவ்வளோ கூட சும்மா டைம் பாஸுக்கு போய் உக்காந்துருக்குறோண்டி. அவ்வளோ கூட உக்காண்டோன்னு வச்சுக்க, ஊர் உலகத்தில் என்னென்ன கடை தெரியுமோ அத்தனை கடையும் தெரிஞ்சுக்கலான்டி. அதுக்கு தான் போகிறான். உன் ஆட்டாக்காரி கிறுக்கச்சி மாரி கத்திக்கிட்டு கிடப்பா எப்போ பார்த்தாலும். சரி சரி, நீ சொல்லிவிட்டல்ல, நான் இப்போ சட்ட நாட்டில் என் அவளுவளுக்கெல்லாம் போலம் போட்டு சொல்கிறேன், இந்த மாதிரி உன் தம்பி மாவ டிக்கெட் எடுத்து அனுப்பியிருக்கிறாளாம், எல்லாம் சேர்ந்து ஊருக்கு போக முட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்டி. நீ போய் எழுந்துச்சு உன் ஆட்டா கூட்ட போய் உட்காந்துக்கிட்டு வேலை செய்யி, நான் வெளியில் போகிறேன்.
உங்களெல்லாம் திருத்தவே முடியாது பாட்டி. போங்க போங்க. எங்க போவீங்க? அம்புஜம் பாட்டி இல்லனா அது யாரு பங்கஜம் பாட்டி கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு எல்லா கதையும் சொல்ல போறீங்க. அதுக்கு தானே போறீங்க, போங்க. உங்களெல்லாம் திருத்தவே முடியாது.
யாட்டி சுழலி, ம் ஆட்டாக்கு மாவ தப்பாமல் பிறந்திருக்கியாட்டி. ம் யாட்டி இங்கே தாண்டி எங்கள் வீட்டு ரத்தம் தாண்டி உனக்கு ஓடுட்டு, நீ என்னட்டி உன் ஆட்டா விட்டு வர்க்கத்தில் பேசுகிற மாதிரி பேசுறியா? ம் உன் அக்கா காரியா பாத்தியா என்ன லட்சணமா அவ அத்தை அத்தை புருஷன் அத்தை பிள்ளைவ, ம் சித்தப்பா சித்தப்பா பொண்டாட்டி சித்தப்பா புள்ள பெரியப்பா புள்ள பெரியப்பா பொண்டாட்டி எல்லாருக்கும் சேர்த்து டிக்கெட் எடுத்து அனுப்பியிருக்கிறாள. அவ எப்படியாப்பட்ட ஆளு? ம் அவ எம்மா நல்லவ தெரியுமா அவ? நீ இருக்கிறிய நல்லா ம் குட்டி சாட்டா நாட்டம். ஏட்டி உனக்கெல்லாம் யார்ட்டி இந்த மாதிரி புட்டியை கட்டு கொடுத்தது? யாட்டி பைத்தியக்காரமா அவளை. ம் ஆளை பாரு ஆளை, போ போய் உன் ஆட்டா பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு எல்லாத்துக்கும் மணி அடிச்சுக்கிட்டு சிங்சாங் மணி. ஆளை பாரு ஆளை. ம் கொஞ்சமாவது அக்காளை மாதிரி இருக்கணும்னு உனக்கு எங்கேயாவது புட்டி இருக்காட்டி? ஏன் புட்டி கட்டமா அவளை? ம் எல்லாம் என்னடி உன்னெல்லாம் நான் சொல்கிறது?
பாருங்க பாட்டி, சும்மா சும்மா எல்லாத்தையும் நீங்க சொல்லி திட்டிக்கிட்டே இருங்க. ஆனா என்ன திட்டல சட்டப்படி பார்த்தா உங்க பையனை நீங்களே திட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. திட்டுங்க திட்டுங்க, எனக்கா வலிக்க போகுது. சரி அது இருக்கட்டும். சரி ஏன் எங்க அக்கா வந்து உங்க பசங்களுக்கு நல்லது செஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு பிடிக்கும், நாங்களாம் வந்து பொதுவா இருந்தா உங்களுக்கு பிடிக்காது அப்படித்தானே? ஏ சரி நான் கேக்குறேன், எங்க பாட்டி வீட்டுக்கு எங்க தாத்தாவுக்கு எங்க மாமாவுக்குலாம் எங்க அக்கா டிக்கெட்டே எடுத்து அனுப்பலையே, அப்ப அவங்களாம் என்ன மாதிரி இந்த மனசுக்குள்ள நினைச்சுக்க மாட்டாங்க? தப்பா இருக்காது? பாவம் தானே பாட்டி, அவங்களுக்கும் எடுத்து அனுப்பியிருக்கலாம். அவ பாருங்க எப்படி பண்ணிருக்கலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் எடுத்திருக்கிறாங்க, இங்க மட்டும் எடுக்கவே இல்லை பாருங்க. அப்ப வந்து எங்க அக்கா உங்களுக்கு நல்லவங்களா தான் தெரிவாங்க. நான் ரெண்டு பக்கமும் வேணும்னு நினைக்கிறேன், என்ன தப்பா தான் உங்களுக்கு தெரியும். என்னையெல்லாம் பிடிக்கலன்னா போங்க.
எப்பா இவகிட்ட பேசவே முடியாது பாருக்கு அம்மா. யாட்டி உன்கிட்ட பேசியே மாற முடியாது டி. நான் போகிறேன்டி, என் கூட்டுக்காரி எல்லாம் வெளில உட்காந்துருப்பாளுவோ. ம் போய் என் வேலையை நான் பார்க்குறோம். பைத்தியக்காரி என்ன மாதிரி பேசி பேசிக்கிட்டு கிடக்குறா வருமா இவ? ம் எப்படி எப்படி எல்லாம் பேசி பூ பீ இப்போ நம்மக்கிட்ட பீஸை பிடுங்குறாளா? ம் இவ அக்கா ஒரு இடத்துல வச்சுக்கிட்டாலும் இவ்வளோ சுத்தம் பயங்கரமான ஆள், பயங்கரமான ஆள். வீட்டுக்குள்ளேயே ஒரு விஷச்செடியை வளர்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நானும். அட்டியா போட்டி நான் போகிறேன், என் வாயை பிடுங்குற இவ. ஆமாம், எனக்கு என்ன நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் இந்த குட்டி நம்மளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறா. ம் ஒரு வேளை பாரின்னு போகிற சந்தோஷத்தில் இருக்கிறா போல இருக்கு. நல்ல வேளை அவ ஆத்தாக்காரிக்கிட்ட போய் சொல்லாத இருந்தா சரிதான். சரி நம்ம போவோம். எங்கே ஒரு மாட்டை கூட காணுங்க. ம் நம்ம நல்ல கதை சொல்ல வர நாட்டில் தான் ஒரட்டி கூட வந்து உட்கார மாட்டாளுவோ. சரி போகிறவ போகட்டும், என் மவளுக்காரு போனை போட்டு சொல்லுவோம். இன்னும் சந்தோஷமான விஷயத்த இவ்வளோட்டு சொல்லியே தீரணும். நான் எத்தனை நாள் போராட்டம் போட்டேன். ம் எப்பா என் பேட்டிக்காரி எல்லாருக்கும் டிக்கெட்டு போட்டால் எல்லாரும் என் அவ்வளோ கூட இந்த பாரினுக்கு போய் சுட்டி கிட்டி பாட்டு விட்டு வரலாம் அப்படின்னு என் மனசுக்குள்ளே என்னென்ன ஆசை இருந்திருக்கும். நல்ல வேலை என் பேத்தி எங்களுக்காக எம்மா அம்மா கஷ்டப்பட்டு என்னென்ன பண்ணியிருக்கிறா பாரு. ம் இந்த மாதிரி தான் இருக்கணும். ம் எல்லாம் என் செப்பு பெற்ற மாவன் தான் இப்படி இருப்பாளுவோ, வேற எந்த பயலோட மாவனும் அவளும் இருக்கவே மாட்டானுவோ. ம் என்ன பண்ணுறது, ஒரு புள்ள அப்படி இருந்தால் ஒரு புள்ள இப்படி தான் இருக்கு. என்ன பண்ணுறது, அஞ்சு வரலும் ஒன்றாவா இருக்கு. சரி சரி நம்ம உட்காந்து என் மவளுக்கிட்ட பேச போகிறோம் நானும். யாராவா யாட்டி என் சின்ன குட்டி எப்படி இருக்கிற? ம் இத்தனை நாள் இருந்தனாடி யாட்டி கீழே விழுந்து எந்திரிச்சு அவன் அண்ணங்காரன் என்னை இட்டுட்டு வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்து ஊசி போட்டு வீட்டில் படுத்த படுக்க கண்ணு ஒரு வாரமா. யாட்டி ஒரு வார்த்தை போன போட்டு ஆட்டோக்காரி எப்படி இருக்கிறா, அப்பங்காரன் எப்படி இருக்கிறான், அண்ணங்காரன் எப்படி இருக்கிறான்னு ஒரு வார்த்தை கேட்க முடியல உங்களுக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும். ம் எல்லாம் அவ அவ குடும்பம்னு வந்தா அவ அவ குடும்பத்தை தான் பார்ப்பீங்க. ஆத்தார் எப்படி இருக்கிறாங்க, அப்பா எப்படி இருக்கிறாங்கன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்களாட்டி நீங்களா? இந்த அம்மா எப்போ பாரு இப்படித்தான் பேசுவாங்க. ஏம்மா நீ கீழே விழுந்து தெரியாமலா இருக்கு எனக்கு? எல்லாம் என்ன பண்ணுறது, என்னை தான் மிருக காட்சியில் கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறிய, என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாம் மிருகங்க. ம் ஏன் ஆத்தாளுக்கு என்ன ஆச்சு, அப்பனுக்கு என்ன ஆச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. நம்ம சொன்னாலும் அதை மதிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் எல்லாம் வந்தீங்க காது குத்திக்கு, வந்த சுருக்கோடு எல்லாம் கிளம்பிட்டீங்க. எனக்கு நான் எப்படி இருக்கிறேன் ஏதா இருக்கிறேன், நம்ம இருந்துட்டு போவோம், நம்ம மாவ வீட்டுக்கு தானே வந்தோன்னு ஒருத்தவங்க கூட தங்களை பாரு, அப்படியே விட்டு கடாச்சிட்டு போட்டீங்க. எனக்கு எங்கம்மா நேரம் ஒழியுது, இந்த பயலை இட்டுக்கிட்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு இட்டுட்டு வரதுக்கு எனக்கு நேரம் சரியாக போகுது. என்னை என்னதான் பண்ண சொல்கிறீங்கன்னு தெரியல. ஆளுக்கு ஆளு ஐயோ ஐயோ அழுவா எட்டி அழுவா, என்ன பண்ணுறது? நான் பெற்ற மூணு கண்ணு சீரழியுதுவோ என் கண்ணு முன்னாடியே. நல்ல மாப்பிள்ளை பயலுவ மாதிரி வரானுவோ, வந்து என்ன பண்ணுறானுவோ தெரியல. தாழ்ச்சா பண்ணி பொண்ணை கட்டுக்கிட்டு போய் இப்படி கொடுமை பண்ணி வைக்கிறானுவோ, என்னத்த பண்ணுறது? சரி சரி அதெல்லாம் விடு. ஒரு முக்கியமான கதை சொல்லலாமா போன்னு போட்டான். ம் என் பேராண்டி நல்லா இருக்கானா? ம் உன் மாமியாக்காரி எப்படி இருக்கிறா? கிறுக்கு மாடு. ம் சரியான கிறுக்கச்சி குடும்பத்தில் தானே என் பிள்ளைய கட்டி கொடுத்து ம் பிக்கல் விடுங்கள்ல நிற்கிறிய, என்ன பண்ணுறது? ம் யாட்டி உன் புருஷன் நல்லா இருக்காங்களா?
ஏம்மா என்ன காலையிலே கூப்பிட்டுருக்குற, ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு சொல்கிற, என்ன எல்லாம் நல்லா இருக்காங்க தானே? ம் என்ன விஷயம் காலையிலே ஃபோன் போட்டுருக்குற? ஆ சாப்பிட்டியா இல்லையா? என்ன பண்ணியிருப்பாயா அன்னிக்காரி? ஒன்றும் செஞ்சு கொடுத்துருக்க மாட்டா. ம் நல்லா அவள் செய்யறதெல்லாம் அவளுக்கே பத்தாது. குண்டி குண்டி ம் நல்லா தொம்ப மாதிரி இருந்துக்கிட்டு எப்படி சாப்ப சமைக்கிறது, அப்படியே அவளுக்கு தொம்பையில் கொட்டிக்கிறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க போறா. வேற என்ன உங்களெல்லாம் கவனிக்க போறா? ஒன்று கூட கொடுக்க மாட்டா அவ. எப்படி தானே கஷ்டப்படுறியோ தெரியல, சோறு தண்ணிக்கலாம். ம் என்னத்தை நான் சொல்கிறது, எல்லாம் எங்கள் நேரங்காலம் எங்களால் வந்து ஒரு எட்டு பிடிச்சதை செஞ்சு கொடுத்துட்டு பார்த்துட்டு போக முடியலையே, இந்த பாவியாக போயிட்டு நானும் என்னத்தை பண்ணுறது? இவ என்ன விட்டா எல்லாத்தையும் கேட்டுட்டு கிடக்குறா பைத்தியக்காரி. ம் நல்லா நேரில் இருக்கும்போது ஒன்று கூட செய்ய மாட்டாளோ இந்த மாடுவ. ம் இப்போ என்னமோ எப்படி பேசுகிறா பாரு, செஞ்சு கிழிக்கிற மாதிரி. எல்லாம் என் மருமவளே தேவலாம் அப்படி செஞ்சு கொடுக்குறா. நம்மளும் குறை சொல்லக்கூடாது, நல்லா தான் செய்கிறா. என்ன பண்ணுறது, ஒரு ஒரு நேரம் நமக்கு கோவம் வருது, அதுக்கு தகுந்த மாதிரி அவள் நம்மக்கிட்ட முறுக்கிட்டு திரியிறா. உடனே இவ இடையில பூண்டு ஆட்டையை கலப்புறா பாரு. சரி சரி ஏட்டியே சொல்ல வந்த காரியம் கேட்காத, என்னமோ வள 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 வளன்னு பேசுவோம் கட்டி நீங்களாம். ம் சரி சரி சொல்லு. நீ ஒரு ஆள் பத்துக்க இழு இழுன்னு இழுப்ப இழுவகாரி மாரி. காலையில இந்த அக்கா யாருக்கிட்ட அம்மா சீக்கிரமாக போன பேசுது, எதுவும் முக்கியமான கதையாக இருக்குமோ? ம் ஒருவேளை வீட்டில் எதுவும் சண்டை கண்டு நடந்துச்சா? ம் யாருக்கும் தெரியாத போனை போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாளா என்னன்னு தெரியலையே. ம் ஒட்டு கேப்ப இங்கே நின்றுக்கிட்டு என்னதான் பேசுகிறான்னு. ஏட்டி என் பேட்டி இருக்கிறாளா சுப்புமாவா, பாரின்லேருந்து நம்ம இருபத்தோரு பேருக்கு பாரினுக்கு டிக்கெட் அனுப்பியிருக்கிறாட்டி. ம் எம்மா செலவாச்சா தெரியலம்மா, கிட்டத்தட்ட எப்படிப்பட்டாலும் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு செலவு பண்ணியிருக்கிறாம்மா என் பேட்டி. ம் எல்லாரையும் உங்கள் யாரையும் மறக்காம அத்தனை பேருக்கு டிக்கெட்டு போட்டிருக்கிறாம்மா. டிக்கெட்டு போட்டது மட்டும் இல்லை, அங்கே என்னமோ பெரிய சாறு ஹோட்டலாமா, சாறு ஹோட்டலு சாறு ஹோட்டலில் எல்லாருக்கும் அரை புக்கு பண்ணி வச்சிருக்கிறாளாம்மா. ம் சாப்பாட்டுக்கெல்லாம் தனி காசாம் பாட்டுக்கு சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு போட்டுக்கிறாளாம்மா டூரு டிக்கெட்டு. எல்லாரும் போகிறதுக்கு ரெடியாக இருந்துக்குங்க. அதுக்கு தாண்டி நான் போன போட்டேன் காலையிலேயே உனக்கு. ம் எனக்கு ஒரே சந்தோஷம் தாங்க முடியல. முன்னாடி என்ன பேசிவிட்டாலும் ஆட்டாலும் அவளும் சேர்ந்துக்கிட்டு என்ன என்னையும் அக்கா உன் அப்பன் அதோட உன் அண்ணன் உன் அண்ணன் பொண்டாட்டி அந்த குட்டி எல்லாம் நான் இந்த அஞ்சு பேருக்கும் அடுத்தது இந்த பக்கம் பஞ்சவர்ணம் இருக்கிறாளா, அவள் ஃப்ரெண்டு இருக்கிறாளோ ஒரு அவள் யாரு சொல்லி இந்த பங்கச்ச மருமவளும் விஷாலாட்சி மருமவள் தெரியுமா சயா, அவளுக்கும் மட்டும் நான் டிக்கெட்டு நான் டிக்கெட்டு போடுறாளுவோ போட்டுருக்கிறாளுவோன்னு சொல்லிக்கிட்டாளுவோ. எனக்கு வந்துட்டு பாரு கோவம், என்ன அது நம்ம ஆவட்ட உள்ளவங்க கிடக்குறாளுவோ, எவ்வளோ வார்த்தையை கூட்டுக்கிட்டு இவ்வளோ பாரினுக்கு போகிறதுக்கு எனக்கு எப்படி மனசு வரும்னு சொல்லி பார்ப்போம். அம்மா கேள்வி இல்லை கேள்வி, அம்மா கேள்வி கேட்டு தீட்டுட்டனே. ம் அதனால உன் அண்ணம்மாவை எல்லாத்துக்கும் சேர்த்து டிக்கெட் எடுத்துக்கிறாமா, இப்போ எல்லாம் வந்துருங்க சரியா, உடனே போன் போடுவான், நான் சொன்ன மாரி காட்டிக்காத சரியா. ஏம்மா என்னதான் நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற? ஏம்மா இந்த அன்னிக்காரி அப்பவே இத்தனை பேருக்கு டிக்கெட் போட்டுருக்கிறான்னு இந்த அன்னிக்காரி மண்டையை சும்மாவா விட்ட? இத்தனை நேரம் இழுத்து சிண்டெல்லாம் அறுத்து விட்டுருக்க வேண்டியதானே? ம் எம்மா திமுறை பார்த்துக்க, பாரின் போனது ஏன் அண்ணம்மாவ எங்களுக்கு உரிமை இல்லையா? தெருவில் கிடக்கிறவங்களாம் எவ்வளோ கூப்பிட்டுக்கிட்டு போனால் என்ன அர்த்தம் அது? நாங்களாம் சும்மா இருக்கிறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாளா உன் பொண்ணு உன் மருமவ? அவ்வளவுதான் பார்த்துக்க, வந்தோன்னா அடித்து ஓட ஓட துருத்தி விட்டுருவோம் பார்த்துக்கோ. எங்களுக்கு இல்லாத உரிமை ஊரில் இருக்கிறவர்களுக்கு இருக்க. அம்மா திமிரில் இருக்கிற அவருக்கு உன் மருமவ இத்தனை நேரம் நீ இத்தனை நேரம் அவளை அடித்து துரத்தி இருக்கணுமா நீனு? நீன்றதோட கம்முன்னு இருக்கிற இந்த கதையை வர என்கிட்ட சொல்கிற பார்த்துக்க நீனு.
எம்மா திமிரு இருக்கும். ம் எனக்கு வர்ற கோவத்துக்கு என்னதான் வரேன் வரேன் நேரடியாக வரேன்ல, வந்த அன்னைக்கு இருக்கு உன் மருமவளுக்கு. இந்த குறுக்கச்சுக்கிட்ட நான் தெரியாத சொல்லிவிட்டான். ம் சொன்னாலும் சொன்னா என்ன மாதிரி குடிக்கிறா பாரு வானத்துக்கும் பூமிக்கும். யாட்டி அவளை அம்மா கேள்வி கேட்குறிய, நீ என்ன அடி நினச்சிக்கிட்டு இருக்கிற? அவன் மவன் அடி உனக்கு டிக்கெட் அனுப்பியிருக்கிறா. ம் யாட்டி இந்த கடை அவளுக்கு தெரிஞ்சுட்டுன்னு வச்சுக்க, இந்த பஞ்சவரணத்துக்கு அந்த டிக்கெட்டை பிடிச்சி கிழிச்சு கடாச்சி போடுவா. யாட்டி இப்படி இருக்கிறீங்க, வாயாலேயே கெட்டு போறீங்க டி, வாயாலே கெட்டு போறீங்க நீங்கள். என்னைய போட்டு அம்மா கேள்வி கேட்குறியாட்டி? யாட்டி உன்கிட்ட சொன்னதுக்கு எனக்கு தண்டனை யாட்டி, எனக்கு தண்டனை. ம் என்னாட்ட நான் சொல்கிறது வைய போனேன் உன்கிட்ட போன பண்ணாலும் இப்படி தான் எல்லாரையும் கோவப்படுத்தி பார்ப்பேன். ஏற்கனவே எனக்கு ப்ரெஷர் பிபி எல்லாம் இருக்குது, நீ வர என்ன கோவப்படுத்த என்ன சாவடிச்சு விடாதீங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு. அடுத்தது அக்கா காய்க்கு போன போகணும் வையி. ஏம்மா சரி சரி கோச்சிக்காத, நான் ஒன்றும் சொல்லலை, திட்டலை உன் மருமவளை. ம் நீ ஏன் வச்சுக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு உட்காந்துரு. நான் வர்ற அன்னைக்கு எதுவும் உன் மருமவ எதுவும் வாங்கி கொடுத்தானா அப்புறம் நான் சும்மாலாம் இருக்க மாட்டேன் பார்த்துக்க. ம் ம் சரி நான் வைக்கிறேன், பத்திரமா இரு. இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை இவள்கிட்ட. ம் ம் வந்து எட்டி பார்க்க ஆள் இல்லை, பத்திரமா இரு பத்திரமா. என்ன ஒரு இது பாட்டுக்கு காசு திமிரு போடுறக்கு. இந்த சுப்பு மாவை போய் பாரின்ல சம்பாரிச்சாலும் சம்பாரிச்சா மொட்டை குடும்பத்துக்குமா டிக்கெட்டு போட்டு விட்டுக்கிட்டு போவாங்க. அது எத்தனை லட்சத்துக்கு மேலே ஆகும். யாட்டி அவளுக்கு ஒரு ஞாபகம் இல்லை, ஒரு பக்கத்து வீட்டில் இந்த அம்புஜம் பாட்டி கிடக்கிறது என்னமோ குடும்பத்தோட டிக்கெட்டு போட்டு கூட்டுக்கிட்டு போகிறானா கூட்டுக்கிட்டு. இதை எப்படியாவது கலைச்சி விடணும், இல்லை நம்மளாவது கூட போகணும். இந்த அக்கா கிட்ட போய் உட்காந்து பேசுவான், என்ன பேசுகிறா ஏது பேசுகிறான்னு. இம்மா நேரம் அவகிட்ட பேசி எல்லாத்தையும் சொல்லிவிட்டா நம்ம போய் நைஸாக உட்காந்து என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு, யாக்கா பக்கத்து வீட்டுக்காரி எனக்கு ஒரு டிக்கெட்டு போட்டானான்னு கேட்போம். அப்பயாவது எதுவும் போடுறாளா என்னன்னு கேட்போம். இல்லைன்னா எல்லாத்தையும் போகாத அளவுக்கு கெடுத்து விடுறது தான் வேலை. ம் எம்மா திமுற பாரு. ம் நானும் இங்கே இருக்கிற புதுக்கோட்டைக்கு போகிறதுக்கு என்னால் முடியல, இவ்வளோ இங்கே இருந்து சிங்கப்பூர் போகிறாளவோ சிங்கப்பூர் கெடுத்து விடலைன்னா பாருட்டி என் பேர் அம்புஷம் கிடையாது. எம்மா திமுறா ஒய்யாரமாக உட்காந்து பேசுகிறா பாரு. ஏன்னா பேட்டி பாரினுக்கு டிக்கெட்டு போட்டுட்டாலாம், அதனால இவ்வளோ கையால் பிடிக்க முடியாது. இனிமேல் இவ பெருமையாக அடிச்சுக்கிட்டு கிடப்பாள. ம் இதை வர தாங்க முடியாது நம்மளால். எக்கா என்ன காலையில் எல்லாருக்கிட்டையும் போனை போட்டு விசாரிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிறோம், என்னதான் கடை? ம் அடாட்டி உக்காரட்டி முதல்ல என்னட்டி ஒன்று இன்னூர்லேருந்து வந்த மாரி. ம் உக்காரு சொல்கிறேன், பெரிய கடாட்டி சொல்கிறேன் உக்காரு. ஏட்டி அம்புஷம் என் பேட்டி இருக்கிறாள, என் தங்கமான பேட்டிடி அவ. ம் ஏட்டி அவ என்ன பண்ணி வச்சுக்கிறான்னு தெரிய மாட்டே உனக்கு. என் மொத்த குடும்பத்துக்கும் எல்லாத்துக்கும் டிக்கெட்டு போட்டிருக்காட்டி டிக்கெட்டு. ம் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு. அதாண்டி எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல பாட்டுக்கோ. இந்த பஞ்சவர்ணம் தான் கெட்டு விட்டுட்டா போடுறக்கு. எம்மா நாளைக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இருக்கு, ஒரு வாரத்துக்கு முன்னாடி பத்து நாளைக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டாளுவா. ம் பாரின்னு போக போகிறோம் இந்த மாதிரி எல்லாரும் உங்க உங்க போகிறோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளா. ஏம்மா அவ்வளோக்கு ஒரு டிக்கெட்டு போட நம்ம குட்டிக்கு மனசு வரல பொறுக்குன்னு ஏன்னா நான் கழுகு கட்டு விட்டுக்கணும் நானும். ம் இப்போ நாடி என் பேட்டிக்காரிக்கு புட்டி வந்து அவள் அத்தை மாருவளுக்கும் மாமா மாருவோ அத்தை புள்ளிவோ சித்தப்பா பெரியப்பா என் பெரிய மருமவோ சின்ன மருமவோ அவள் புள்ளிவோ எல்லாத்துக்கும் எடுத்துருக்காட்டு டிக்கெட்டு. ம் எனக்கு நினச்சி பார்க்கவே அம்மா சந்தோஷமா இருக்குட்டி அம்புஷம். ம் என்னன்னா ம் நம்ம புள்ளிவோ எப்படி வளர்க்குறோன்னா அப்படி தாண்டி நம்ம புள்ளிவளும் வளரும் போல் இருக்கு. ம் ம் எப்படி இருக்கு ஒரு என் புள்ள என் பேட்டி. ம் என் மவனை நான் ஒழுங்காக வளர்த்துறாதானே இன்றைக்கி அவன் பெற்ற பிள்ளைக்கு அம்மா பாசம் தெரியுது. ஏட்டி நீ ஏன் சொல்லு பார்ப்போம், என்ன தெரியுது உன் பேட்டிக்கு?
நான் பக்கத்து வீட்டில் இருக்கிறேனே, ஏன் அவளுக்கு தெரியாது? அன்னைக்கு பாருன்னு போகிற அன்னைக்கு நீ கூட வரல தெரியுமா? நான் அப்படி நின்றுக்கிட்டு அவளை வழி அனுப்பி வச்சேன் அழுத்துக்கிட்டு தெரியுமா? என்ன ஞாபகம் இல்லையா உன் பேட்டிக்கு? எனக்கு ஒரு டிக்கெட்டு போட்டால் என்னவா? ம், நீ போய் உன் புள்ளிவ கூட மட்டும்தான் சந்தோஷமாக இருப்பியாங்க. உன் மனசை விட்டு பேசுறதுக்குலாம் நாங்கள் தேவைப்பட மாட்டோமா வெளிநாட்டில்? என்னக்கா இது இப்படி இருக்கிற ஆளுவளா? ஐயோ அப்பா, ம் நல்லா பேசி தான் வாய் வாட்டியாக பேசுகிற ஆளுவோ. மற்றபடி ஒரு ஊருக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு நல்லது கட்டுறா இருந்தாலும் நம்மளை கழட்டி விட்டுற ஆளுவோ. என்ன பண்ணுறது விடு, எல்லாம் சின்ன பிள்ளைகளாம் அப்படித்தான் இருக்கும். என்ன ஆமாட்டி சொல்லங்காட்டிலையும் உனக்கு ஒரு டிக்கெட்டு போட்டிருக்கலாம். என்னட்ட பண்ணுறது? இதெல்லாம் நாங்கள் குடும்பமாக போகிறோமா, அதனால உன் புருஷனுக்கு ஒன்றும் சொல்ல முடியாதுன்னு தான் எதுவும் போடாமல் இருந்திருப்பாட்டி என் பேட்டி. தப்பா எதுவும் நினச்சிக்காரு அம்புஷம். இவளை எப்படியாவது அசமடக்கி ஒரு டிக்கெட்டு நமக்கு வாங்கணும்னு முடிவு பண்ணால் இவ என்ன மறுபடி மறுபடி குடும்பம் குடும்பம்ன்றா? ம், ஒரு பிரச்சனைனா தான் இவ நம்மக்கிட்ட வருவா, மற்ற நேரத்தில் நம்மளை கழட்டி விட்டுருவா. கிறுக்கு மாடு கிறுக்கு மாடு. இப்போ பேசினா எதுவும் வேலைக்கு ஆவாது. இவ்வளோ கிளம்புற அன்னைக்கு ஏதாவது ஒரு கீழே கட்டை பண்ணி நம்ம கிளம்பிட வேண்டிட்டான்.